It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேயோட ஹாப்பனிங் வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கிறது வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, விஜய் பார்வதியும் கமருதீனும் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. ஸோ அதில் வந்து அவங்க பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்தையுமே வந்து அழிச்சிடலாம், ஒவ்வொருத்தரும் வந்து கையை பிடிச்சி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. ஸோ நாம் வந்து குட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க போகிறோம். ஸோ நாம் வந்து கேர் ஃபார் ஈச் அதராக வந்து இருக்க போகிறோம். ஸோ நாம் நம்மளோட ஆட்டத்தை வந்து ஆட போகிறோம். அதே மாதிரி நீ வந்து என்னை வச்சு கேம் ஆடக்கூடாது, நான் வந்து உன்னை வச்சு கேம் ஆட மாட்டேன். இந்த மாதிரி லவ் கண்டென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து நீ வரக்கூடாது. அதே மாதிரி என்னை பற்றி நீ வந்து பின்னாடி பேசக்கூடாது, உன்னை பற்றி நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன். முக்கியமாக வந்து திவாகர்கிட்ட வந்து நம்மக்குள்ளே என்ன நடந்தாலும் நான் அதை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து விஜய் பார்வதியும் கமருதீனும் வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டேயில் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ விஜய் சேதுபதி வந்து நம்ம அந்த ப்ரோமோவில் பார்த்த அந்த ஒரு கண்டென்ட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ விஜய் சேதுபதி வந்து செமையாக கத்தி இந்த மாதிரி தான் இருக்குது, ஷோ கேவலமாக போயிட்டுருக்கு, நாங்கள் கைட் பண்ணிட்டோம், பிக் பாஸ் கைட் பண்ணிட்டாரு, உங்களை கைட் பண்ணிகிட்டேவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.